நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
வட சென்னையில் இலவச புற்றுநோய் பரிசோதனை முகாம் மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை கொளத்தூர் சந்தானம் சுங்கு ஹேமலதா சேரிட்டபிள் ட்ரஸ்ட், சென்னை ரியல் அறக்கட்டளை பெண் நலம் மருத்துவமனை சார்பில் இலவச புற்றுநோய் பரிசோதனை முகாம் மற்றும் புற்றுநோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி முல்லைநகர் பகுதியில் உள்ள ருவா சபை அருகில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு கொளத்தூர் சந்தானம் சுங்கு ஹேமலதா சேரிட்டபிள் ட்ரஸ்டின் நிறுவனர் முனைவர் சந்தானம் அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் டில்லிபாபு, P5 காவல் நிலைய காவல் ஆய்வாளர் பென்சம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இம்முகாமினை துவக்கி வைத்து தன் சுத்தம், சுற்றுப்புற சுகாதாரம், புற்றுநோய் சுய பரிசோதனை செய்து கொள்வதன் அவசியம் குறித்தும் கண் பரிசோதனை செய்து கொள்வது குறித்து விளக்கி பேசினார். இம்முகாமில் முல்லை நகர், எம்ஜிஆர் நகர், தாமோதரன் நகர், ஜேஜி நகர் பகுதியிலுள்ள 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பெண்கள் மார்பக புற்றுநோய் பரிசோதனை மற்றும் கண் பரிசோதனைகளை மேற்கொண்டு பயன்பெற்றனர். விடி கண் மருத்துவமனை மூலம் பெண்களுக்கு கண் பரிசோதனை செய்து கண் கண்ணாடி வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் பாலா, ரமேஷ், ஸ்ரீதர், சதீஷ், ருவா சபை போதகர் ஜான் சாமுவேல் ஆகியோர் இம்முகாமினை சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். பெண் நலம் மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியமேரி, கேன்ஸ்டாப் நிர்வாகி விஜயா மகேந்திரன், நியூஸ் அறக்கட்டளை இயக்குனர் காளிதாஸ், முன்னாள் யுனிசெஃப் ஆலோசகர் ராஜன், கொடுங்கையூர் குப்பை சேகரிக்கும் மக்களுக்காக போராடும் சமூக ஆர்வலர் ஜெயந்தி என்கிற ராக்கு, எமிமா அறக்கட்டளை இயக்குநர்கள் சிலம்பரசன் மற்றும் எஸ்தர் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் குறித்தும் அதன் விழிப்புணர்வு குறித்தும் கண் பரிசோதனை முகாம் மருத்துவர் சையது கண் அறுவை சிகிச்சை குறித்தும் கண் பரிசோதனை செய்து கொள்வது குறித்தும் விரிவாக பேசினர். இம்முகாமினை ஏற்பாடு செய்திருந்த ரியல் அறக்கட்டளை இயக்குனர் முனைவர் லாரன்ஸ், நிர்வாகி தீனன், ருவா சபையை சார்ந்த கேத்ரின் டார்த்தி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
கவுன்சிலரா வந்து நீங்க வர வச்சதுதான், நானா வந்து இல்ல. நீங்க வர வச்சு முதல்ல அட்டன் பண்ண ப்ரோக்ராம் அவருடைய ப்ரோக்ராம். அவர் வந்து கூப்பிட்டவனே நல்ல ப்ரோக்ராம், எனக்கே ரொம்ப பிடிச்சது. ஆரம்பம் சரியான ஆரம்பமா இருக்குன்னு அவர் வந்து அன்னைக்கு பண்ணது வந்து இளைஞர்களெல்லாம் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு சில பயிற்சிகள் கொடுத்து தையல் மிஷின் தைக்கிற பயிற்சி, கம்ப்யூட்டர் எஜுகேஷன் இதெல்லாம் சொல்லி கொடுத்து வேலையும் வாங்கி கொடுக்குற ப்ரோக்ராம் அன்னைக்கு பண்ணிட்டு கத்துக்கிட்டவங்கள, அதாவது தையல் பயிற்சி எடுத்தவங்கள சர்டிபிகேட் கொடுத்து அவங்களுக்கு தையல் மிஷினும் யாரோ ஒருத்தர் மூலியமா ஸ்பான்சர் வாங்கி கொடுக்குற ப்ரோக்ராம்க்கு என்னை கூப்பிட்டாரு. எனக்கு உண்மையிலே ரொம்ப மனம் மகிழ்ந்து போனேன். ரொம்ப சந்தோஷமா அட்டன் பண்ணிட்டு வந்தேன். நல்லது ஒரு தொடக்கம் சொல்லிட்டு. அதுக்காகவே இதை தொடர்ந்து அதாவது கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் மனசு இருக்காங்க. இப்ப ஐயா டாக்டர் சந்தானம் ஐயா வந்து அவருடைய வயது கேட்டீங்கன்னா 89 வயது.
இந்த வயதுல மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு மனசு இருக்கு பாத்தீங்களா? அவர் அமைதியா பேப்பர் படிச்சுட்டு வீட்டுல உட்காந்துக்கலாமே. அவர் எழுந்து நேரம் தர தர ஆடுது, அவருக்கும் முடியல, அப்படி இருக்க முடியல, இல்ல அவருக்கு முடியுது, அதனாலதான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு நமக்காக. ஆகவே இந்த மாதிரி உதவி செய்ய நல்ல நிறைய உள்ளங்கள் இருந்தாலும் அது யாருக்கு போய் சேரணும், எங்க தேவையோ அங்க போய் சேரணும். இவர் 10,000 ரூபாய் இன்னைக்கு உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்காரு. அந்த 10,000 ரூபாய் இருக்கிறவனுக்கிட்ட போய் அதிகமா போட்டோம்னா பசி மேல எக்ஸ்ட்ரா போட்டு கொஞ்சம் வாமிட்டு எடுப்பாரு. தேவையில்ல. பசி அறிந்து இருக்கிறவங்களை ஆராய்ந்து எங்க தேவையோ அங்க கொண்டு வந்து கொடுக்கிற வேலையை தான் லாரன்ஸ் அவர்களும் அவருடைய குழுவையும் பாத்துக்கிறாங்க. கொடுக்கக்கூடிய நல்ல மனங்கள், தேவைப்படக்கூடிய குணங்கள் மனங்கள் கிட்ட ஒரு பாலமா இருந்து அந்த தேவையை பெற்று யார் உண்மையான பயனாளியோ அவங்க கிட்ட சென்று சேர்க்கிறது ஒரு பெரிய வேலையா செய்யறாரு. இவங்களுக்கும் ஒரு பெரிய மன நிறைவு இருக்கும். ஐயாவும் அவருடைய பாலா அவருடைய மகன் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஒரு பெரிய திருப்தி இருக்கும். ஏன்னா அவங்க கொடுக்கிற அந்த நன்கொடை நல்ல விஷயம், தேவையானவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கேன்ற மாதிரி ஒரு மனசு. ஸோ இதெல்லாம் ஒரு வட்டம் வடிவமைத்து செயல்படக்கூடியதுதான் ஒரு ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷனை நடத்தி வருகின்ற அருமை சகோதரர் லாரன்ஸ் அவர்களை மீண்டும் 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 மனதார பாராட்டி வாழ்த்துகிறேன். அதே போல நிறைய நல்ல விஷயம் செய்யறாரு. பிளட் கேம்ப் பண்றாங்க, தேவையானவங்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாங்க. அந்த வேலை வாய்ப்பு பெறுவதற்கு அவங்களுக்கு தகுதியை மேம்படுத்துவதற்காக பயிற்சி முகாம்கள் நடத்துறாங்க. ஸோ ஆகவே அடிப்படையிலிருந்து கொண்டு சென்று இறுதி கட்டம் வரைக்கும் அவங்களுக்கு சேவையை செய்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு நடத்தக்கூடிய ப்ரோக்ராம் வந்து சுகாதாரம், சுகாதாரம், ஆரோக்கியம். சுகாதாரம்னா கூட நம்மளை சார்ந்தது, என்ன சுற்றுப்புற சூழ்நிலை சரியா வச்சிருக்கிறது. ஆரோக்கியத்தை சார்ந்தது. ஆரோக்கியத்திலையும் நிறைய பேர் நிறைய இடத்துல போனா கதவை தட்டினா டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஜுரம் வந்தா சளி பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஐயா சொன்ன மாதிரி மருந்து மாத்திரை கொடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாயிடும். ஆனா இந்த கேன்சர்ன்றது வந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வே இல்லை. அப்படின்னா என்னன்னே தெரியல. அது உள்ள கட்டி வளர்ந்துட்டு இருக்கு, அது வளர்தான் தெரியல. வெளியே இருந்தா தானே குண்டா இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இல்ல, உள் உறுப்புகளை பாதிக்கிற அளவுக்கு ஏதோ அந்த கட்டி இருக்கிறதுனால நமக்கு வந்து சைடு சிம்டமே வரல. எப்ப வந்து நமக்கு அதிகமா வலி வருதோ அப்பதான் போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணுவோம். டாக்டர் கிட்ட செக் பண்ணும்போது தான் அடுத்தடுத்த நிலைக்கு போவோம். பெட் ஸ்கேன் அதெல்லாம் போயிட்டு தான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ ஆகவே இதை வந்து குறிப்பா இன்னைக்கு வந்து ஏற்படுத்தக்கூடிய இந்த முகாம் வந்து மேமோகிராம்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க, தமிழ்ல மார்பக புற்றுநோய். இது கூச்சமெல்லாம் பார்க்காதீங்க, ஆரோக்கியம்னு வந்த பிறகு அதெல்லாம் இல்லை. மார்பக புற்றுநோய் அதுவும் வந்து நிறைய பேருக்கு பாதிக்கப்படுது. இது வந்து விழிப்புணர்வு இல்லை, அவேர்னஸ் இல்லை. இந்த அவேர்னஸ் இல்லாதனால யாரும் போய் செக் பண்ணிக்கிறது இல்லை. ஒரு முத்தன ஸ்டேஜ் வந்த பிறகு போய் பார்க்கும்போது மருத்துவர்கள் கூட உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு போயிடுறோம். அது எதுக்கு? அது தேவையில்லை. முன்கூட்டியே மாத்திரை போட்டுக்கலாம், போட்டு குறைச்சி குணப்படுத்திடலாம். அதை அதிகரிச்சுக்கிட்டு கொண்டு போயிட்டு இருக்க வேண்டிய வேலை இல்லை. ஆகவே இதை வந்து ஒரு முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில இதை வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் இருக்குன்றதே நிறைய பேருக்கு தெரியாது. நார்மலா நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் இதை போய் டெஸ்ட் பண்ணிட்டு வந்துருங்கன்னா, நாளைக்கு போறேன், அடுத்த வாரம் சனிக்கிழமை லீவ் போறேன், அடுத்த மாசம் பொங்கல் லீவ் வரும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுனே இருப்போம். இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில சேவை மனம் கொண்ட உள்ளங்கள் நம்ம வீடை தேடி வந்து ஒரு பஸ், ஏசி பஸ் ஒரு வீடை தேடி வந்து அவங்களுக்கு நம்மளுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்க. இதை வந்து நீங்க மட்டும் பயன்படுத்திக்காம இதோட முக்கியத்துவம் சொல்லிடுறேன். மெயினா இதை வந்து அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி அறிகுறி இருந்தால் சொல்லுவாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டும் எங்க எடுக்கணும், எப்படி எடுக்கணும், முறையா அப்படி எப்படி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க பின்பற்றி அது இல்லாதவாறு ஆரோக்கியமா இருக்கணும் தான் இறைவன் கிட்ட நம்ம இந்த நேரத்துல பிரார்த்தனை செய்துக்கிறோம். அதே போல இந்த பயன்பாடு உங்களை வீடு தேடி வந்திருக்குன்னா இன்னைக்கு இந்த பகுதியில எத்தனை 450 வீடு இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த 450 பேர்ல 45 பேர் கூட இங்க வரல அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியல. நீங்க தயவு செய்து எப்படி லாரன்ஸ் வந்து ஒரு பாலமா இருக்கிறாரு, ஒரு நல்ல இடத்துல இருந்து பணம் பெற்று தேவையானவங்களுக்கு கொடுக்குறாரு, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இங்க டெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு உங்க வீட்டுல அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்லி வர வச்சு 4 மணி வரைக்கும் இவங்க இருக்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். யாரெல்லாம் முடியுமோ நீங்க செய்யக்கூடிய சேவை, காசு இல்ல பணம் இல்ல, கொஞ்சம் ஒரு நடந்து போக போறீங்க, நீங்க உங்களுடைய பங்களிப்பு இவ்வளவு நல்ல பேர் நல்ல உள்ளங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்துக்கு உங்களுடைய பங்களிப்பா நீங்க அக்கம் பக்கம் இருக்கவங்கள சொல்லி இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அவங்களுக்கும் தெரியாது, நீ போய் டெஸ்ட் பண்ணிட்டு வானா பண்ண மாட்டாங்க. இப்ப நம்ம என்ன பேசணும், இதனுடைய முக்கியத்துவத்தை இன்ஸ்பெக்டர் ஐயா சொன்னாங்க. அதே மாதிரி நானும் எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன். இப்போ மருத்துவர் சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்க கிட்ட சொல்லி இதை தேவையை பயன்பாடை பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்க ஒரு பாலமா இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். செய்வீங்களா? செய்வீர்களா? செய்யணும், செய்யணும். நம்ம நம்ம குடும்பத்துக்காக நம்ம பகுதிக்காக செய்யறோம். ஆகவே இதை வந்து நல்லது ஒரு வாய்ப்பு, இதை பயன்படுத்தி இதை வந்து ஏதோ இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு வேண்டுகோள். அப்புறம் கவுன்சிலர் வேலையெல்லாம் வந்து அழகா ஐயா எடுத்து சொன்னாங்க, குப்பையெல்லாம் போடக்கூடாது, நம்ம வீட்டை நம்ம தான் சுத்தமா வச்சுக்கணும். நம்ம வீடை பெருக்கி பெருக்கி சுத்தமா வச்சுக்கிறோம்ல, கொஞ்சம் குப்பை இருந்தா எறும்பு வந்துட்டு ஈ அதிகமா இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய பகுதியும் நம்ம வச்சுக்கணும். அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. டிடி பிளாக் வழியா உதயசூரியன் நகர் சொல்றேன், பரவாயில்ல, ஏன்னா நடந்த உண்மை. உதயசூரியன் நகர்ல பின்னாடி பக்கமா ஜன்னல் இருக்கு, ஜன்னலை அங்க இருந்து தூக்கி போட்டு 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 பழக்கம். குப்பை ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி, 10 வாட்டிக்கு ஒரு வாட்டிக்கு ஒரு வாட்டி போய் கிளீன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். முன்னாடிலாம் கிளீன் பண்ணாங்களா இல்லையா தெரியல. ஃபர்ஸ்ட் வாட்டி கிளீன் பண்ணும்போது கால் உள்ள விட்டா முட்டி வரைக்கும் உள்ள போகுது, அவ்வளோ அளவுக்கு குப்பை சேரெல்லாம் இருந்தது. ஒரு விஷயம் மட்டும் கவனிக்கணும், அதை எடுக்கிறவங்களும் நம்மள போன்ற மனிதர்கள் தான்.
அந்த பகுதியின் செல்ல பிள்ளையான உங்கள் வீட்டு பிள்ளை கவுன்சிலர் அண்ணன் டெல்லி பாபு அவர்களே மற்றும் ராஜன் சார் அவர்களே மற்றும் போதகர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் காவல்துறை சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பகுதியானது ஒரு மக்கள் தொகை வாழ்விடம் இருப்பிடம் நெருக்கமான பகுதி. அப்போ நம்ம சுகாதாரத்தை முறையா பேணி பாதுகாக்கணும். ஒரு மனிதனுக்கு தேவையானது உண்ண உணவு, உடை, உறைவிடம். இதுதான் ஒரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவையானது. இந்த தேவை இருந்தாலே எல்லாமே பூர்த்தி செஞ்சு விடலாம். அதுக்கு அடுத்தபடியா நம்மளுக்கு சுகாதாரம் ஒரு மெயினா முக்கியமானது. ஒரு தலைவலி வந்தாலோ ஒரு காய்ச்சல் வந்தாலோ நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியும். பொதுவாக இப்போ ஒரு 2 மாசமா எல்லாருக்குமே ஃபீவர் வந்துச்சு. ஃபீவர் வந்தால் என்ன செய்யுது? சளி பிடிக்குது. அந்த சளியினால எவ்வளவு நம்ம கஷ்டப்படுறோம். காய்ச்சல்னா கூட தாங்கிடலாம். அந்த இருமலும் சளியும் வந்துச்சுன்னா நம்ம இருமி இருமி நம்ம நெஞ்சையும் வலிச்சு போகும், தலையும் வலிச்சு போகும், நம்மளுக்கு கேட்கவே கேட்காது. அப்போ நம்ம பருகிற நீர், ஆகாரம் இதெல்லாம் முறையா நம்ம அதை அருந்தனோம்னா நம்மளுக்கு சுகாதாரம் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு மிகுந்த முக்கியமானது. ஏன் சொல்றேன்னா, நான் இந்த ஏரியா எல்லாமே சுத்திட்டு வரேன். மெயினாக அந்த டிடி பிளாக் 13 ஃப்ளோர் இருக்கு, சரியா? யாருமே உள்ள போறாங்க போக மாட்டாங்க. நான் என் வண்டியை உள்ள விட்டுருவேன் கேம்பஸ்க்குள்ள. உள்ள 4 சைடும் இந்த ஃபயர் சர்வீஸ்க்கு போட்ட இடம். அந்த ஃபயர் ஆச்சுன்னா வண்டியை கொண்டு போய் அணைக்கிறதுக்காக போட்டு நான் உள்ள விட்டுருவேன். உள்ள போட்டால் உள்ள வண்டி நம்ம நடந்து போக முடியாது. எல்லா குப்பையும் மேல இருந்து கீழே போட்டுறாங்க, சரியா? அப்போ கீழே இருக்கவங்களுக்கு எவ்வளோ ஸ்மெல் வரும். எல்லாம் தண்ணி அடிச்சு பாட்டில் போட்டுறாங்க, குப்பையை அப்படியே கேரி பேக்கோட போட்டுறாங்க. பிளாஸ்டிக் பேன்னு சொல்றோம், எல்லா பிளாஸ்டிக்கும் அங்கதான் கிடக்கு. ஒரு காவாயை போய் பாருங்க, இந்த இப்போ அந்த காவா வருது, ஒரு மழை லேசா வந்தா கூட அவ்வளவும் பிளாஸ்டிக் பாட்டிலு, பிளாஸ்டிக் பேப்பர். இதுதான் நம்மளுக்கு ட்ரைனேஜ் அடைக்கிறதுக்கு காரணம். ட்ரைனேஜ் அடைச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? நம்ம தான் அதை யூஸ் பண்ணி ரோட்டில் போடுறோம். அடைச்சு பிரச்சனையான கவுன்சிலர் கூப்பிடுறீங்க, போலீஸை கூப்பிடுறீங்க, கார்பரேஷனை கூப்பிடுறீங்க. அப்போ நம்ம அதையெல்லாம் கரெக்டாக முறையாக செஞ்சோன்னா இந்த அடைப்புகள் வராது. மழை நேரம் எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. அந்த அடைப்பு ஏற்படுறதுனால அடுத்த என்ன பிரச்சனை வரும்? அந்த சாக்கடை எங்கே வரும்? இங்கே உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்.
அரை அளவுக்கு எல்லாம் சேர்ந்து நம்ம வீட்டுக்குள்ள எல்லாம் வரும். வேற நம்ம ஸ்கூல் அங்கங்க தங்கணும். அப்போ அந்த ஸ்மெல் எல்லாம் போகணும்னா ஒரு வாரம் ஆகும். சரியா? இது அடுத்த ஒரு ஆரோக்கியமான ஒண்ணு, ஆரோக்கியம் இல்லாம இருக்கு. நம்ம ரைட் சைடே பாருங்க, அரசாங்கம் அழகா ஒரு கவுன்சிலர் எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான பெரிய ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க காங்கிரீட்ல. இந்த சைடு என்ன காடுகள் இருக்கு, நல்ல மதில் சுவர் ஒரு 5-6 அடிக்கு மேல கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம குப்பையை எங்க போடுறோம்? இப்படின்னு இப்படி வீசிடுறோம், அதானே? இப்படி இருந்துகிட்டு இப்படி போட்டுறோம். அந்த சோறு சைடு எல்லாமே குப்பை ஃபுல்லா டம்பாகி என்ன ஒரு 2 வருஷம் ஒரு வருஷம் நல்லா மழை பெஞ்சுன்னா இந்த சோறு அப்படி இங்க விழுந்துரும். இந்த சோறு என்ன ஆகும்? இங்க சரிஞ்சு விழுந்துரும். நான் அதிகமா பார்த்துக்கிட்டு போவேன், அப்படியே இப்படி சரிஞ்சாச்சு. கவுன்சிலர் இன்னும் பார்க்கணும். நீங்களும் அதை என்ன செய்யணும், அப்படி போடக்கூடாது. ஒரு காம்பவுண்டு நம்மளுக்கு பாதுகாப்பு. இப்ப இந்த காம்பவுண்டு இல்லை உடஞ்சி விழுந்துன்னா என்ன பண்ணுவீங்க? அங்க இருந்து என்ன எல்லாம் வரும்? மாடுகள் வரும், ஆடுகள் வரும், பன்னி வரும், கோழி வரும், பாம்பு வரும். அதுக்கு மேல நீங்க போட்டிருக்க குப்பை அவ்வளோ இங்க வந்துடும். கோழி வந்து கிண்டி போடும், நாய் வந்து கடிச்சு வந்து உங்க வீட்டு முன்ன போடும். அடுத்தது எங்க ரோட்ல வந்து மறியல் பண்ண வருவீங்க. சுவரம் நமக்கு எதுவுமே தெரியாது. அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் முடிய போற நேரத்துல தான் நமக்கு சாப்பாடு உள்ள போகாது. ஏதோ 2 நாள் சாப்பிடாம இருக்காங்க, ஒரு வாமிட் மாதிரி இருக்கும். அப்போ நம்ம டாக்டரை போய் பார்ப்போம். டாக்டர் என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்கேனு இந்த ஸ்கேன்னு எல்லா இதுவும் கொடுப்பாங்க. கொடுத்து பார்க்கும்போது தான் ஒரு கட்டி இருக்கு. அப்போ இந்த கட்டியை அடுத்து என்ன செய்வாங்க, டெஸ்ட்டுக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்புவாங்க. அதுக்கு பிறகு தான் அது கேன்சர் கட்டியா என்னன்னு தெரியும். Cancer lungs.
வணக்கம், என்னுடைய பேர் லாரன்ஸ், ரியல் அறக்கட்டளையுடைய இயக்குநராக இருக்கின்றேன். ஸோ இன்றைய நிகழ்வு நம்முடைய புத்தூர் சந்தானம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அவர்களும் ரியல் அறக்கட்டளையும் பெண் நலமும் இணைந்து இந்த வட சென்னை பகுதியில், குறிப்பாக வியாசர்பாடி பகுதியில் உள்ள தாமோதர நகர், எம்ஜிஆர் நகர், ஜேஜே நகர், தேவர் நகர் உள்ளிட்ட பகுதி பெண்களுக்கு 18 வயதிலிருந்து 40 வயதுக்குட்பட்ட பெண்கள் மற்றும் 40லிருந்து 60 வயதுக்குட்பட்ட பெண்கள் என்று இரு சாராக பிரித்து அவர்களுக்கு ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல ஆரம்ப நிலையிலே புற்றுநோயினுடைய அறிகுறிகள் இருந்தால் அவர்களுக்கான சிகிச்சையை பெண்ணலம் மூலமாக இலவசமாக கொடுப்பதன் அடிப்படையில் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
வாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த டெஸ்ட் என்ன பண்ண போறோங்கிறத சொல்லிடுறேன், அதன்படி நீங்க தெரிஞ்சுக்கணும். அம்மா, அங்க இருக்கிறவங்க உங்க நீங்க வந்து ஒரு ஆளுக்கு 5 to 7 minutes time இருக்கு, சரிங்களா? நம்ம பண்ண போறது ரெண்டு டெஸ்ட்டு, ஒன்று கருப்பை வாய் டெஸ்ட்டு, ஒன்று மார்பு டெஸ்ட்டு. இந்த ரெண்டு டெஸ்ட்டும் வெளியில போய் பண்ணீங்கன்னா மினிமம் 5000 ரூபாய் வந்து 8000 ரூபாய் வரை செலவு பண்ணாமல் முடியாது. இன்னொன்று, வந்து எடுக்கிற வசதி எங்கேயும் கிடையாது. இது உங்களை தேடி வந்திருக்கோம். நீங்க ஒவ்வொருத்தரா ரெஜிஸ்டர் பண்ணி பொறுமையா பொறுமையா ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும். உங்களுடைய டெஸ்ட்டுகளை எடுத்துக்கிட்டு போகணும், சரிங்களா?
பெருவாரியாக உழைக்கும் மக்கள் தினக்கூலிகளாகவும், கொடுங்கையூர் குப்பை கொட்டும் வளாகத்திலே குப்பை சேகரிக்கின்ற பெண்கள் போன்ற பல்வேறு உழைக்கும் மக்களை இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்கள் எடுத்துட்டு ஒருத்தர் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதோட ஒர்த்து தெரியும். நீங்கள் போய் உங்கள் பகுதியில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் சொல்லி ஆண்களும் நல்லா உங்களுக்கு பயன். அதுக்குள்ள மேக்சிமம் எவ்வளோ பேர் வந்து பயன்படுத்திக்க முடியுமோ நீங்கள் பயன்படுத்திக்கணும், சரிங்களா?
இந்நிகழ்வை மதிப்பிற்குரிய மாமன்ற உறுப்பினர் ஜே டில்லி பாபு ஐயா அவர்கள் துவக்கி வைத்து பகுதி மக்களுக்கு இதனுடைய அவசியத்தை குறித்து வலியுறுத்தினார்கள்.
இந்நேரம் நம்ம ஆரம்பிச்சிருந்தா 10-15 பேர் பண்ணி முடிச்சிருப்போம். 9 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், லேட் ஆகிட்டு. நீங்கள் எங்களோட ஒத்துழைப்பு கொடுத்து இதை சரியாக பயன்படுத்திக்கணும், சரிங்களா?
மதிப்பிற்குரிய ஆய்வாளர் உயர்மிகு பென்சன் சார் அவர்கள் இந்நிறுவனங்களை வாழ்த்தியும்
இந்நேரம் ஃப்ரீயாக கிடைக்கிறதுனால இது என்ன கிடைக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இன்றைக்கி ஒரு 5000 ரூபா மதிப்புள்ள டெஸ்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும்.
முழுமையான முறையான தொடர்ச்சியான சிகிச்சை எடுக்க வேண்டிய அவசியத்தை குறித்து வலியுறுத்தினார்கள்.
எல்லாரும் இதை பயன்படுத்திக்கோங்க. இந்த ட்ரஸ்ட் மூலமாக கர்ப்பப்பை டெஸ்ட், மார்பக டெஸ்ட் நடக்கும். கண் டெஸ்ட் இன்னைக்கு எடுப்பாங்க.
இந்நிகழ்விற்கு மூல ஆதாரமாக இருக்கின்ற கொத்தூர் சந்தானம் அறக்கட்டளையுடைய தலைவர் மதிப்புக்குரிய நம்முடைய சந்தானம் சார் அவர்கள் பேசும்பொழுது
கண் டெஸ்ட்ல ஈவன் ஆண்களும் பயன்பெறலாம், குழந்தைகளும் பயன்பெறலாம். இது வந்து திருமணமான பெண்கள் பயன்பெறலாம். ஓகே, thank you எல்லாரும். இந்த பேப்பர்ஸ் கண்டிப்பாக எல்லாரும் வாங்கிட்டு போங்க.
இந்தியா முழுவதும் இதனுடைய புள்ளி விவரங்களை தெரிவித்து, ஒவ்வொரு எளிய மக்களும் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வை அடைய வேண்டும் என்பதனுடைய ஒரு ஆரம்ப கட்டமாக இந்த மருத்துவ முகாமிற்கு பெருவுதவியை வழங்கியதை எடுத்துரைத்தார்கள்.
நீங்கள் படிக்கலைன்னா கூட வீட்டில் இருக்க வயது வந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லி சொல்லிட்டு போங்க.
இந்நிகழ்விற்கு பக்கபலமாக திரு பாலா அவர்களும், அதே போன்று திரு ரமேஷ் அவர்களும், இந்நிறுவனத்துடைய இயக்குனர் திரு ஸ்ரீதர் மற்றும் திரு சதீஷ் உள்ளிட்டோரும் வந்திருந்து ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டார்கள். பெண்ணலம் நிறுவனத்தை சார்ந்த ஆரோக்கியமேரி மேடம் அவர்கள் தலைமையில் வந்திருந்த பணியாளர்கள் இந்த பரிசோதனையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று விஜய மேடம் அவர்கள் நம்முடைய புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை வழங்கினார்கள். இங்கே பல்வேறு தொண்டு நிறுவனங்களை சார்ந்த இயக்குநர்கள் ராஜன் சார் அவர்கள் சமூக செயற்பாட்டாளர் மற்றும் திரு காளிதாஸ் சார் நியூஸ் அறக்கட்டளையுடைய இயக்குனர், திரு சிலம்பரசன் சார் எமிமா அறக்கட்டளை, திரு எஸ்தர் மேடம் எமிமா அறக்கட்டளை மற்றும் பகுதி வாழ் எங்களுக்கு நிகழ்வை நடத்த உறுதுணையாக இருந்த ரூவா சர்ச்சினுடைய பாஸ்டர் அவர்கள் திரு ஜான் சாமுவேல் அவர்கள் மற்றும் ரியல் அறக்கட்டளையுடைய பணியாளர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருக்குமே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்க நடக்கக்கூடிய இந்த மருத்துவ முகாம் வந்து பெண்களுக்காகவே சிறப்பாக நடத்தப்படக்கூடிய மருத்துவ முகாம். இது வந்து தொற்றா நோய்களை சேர்ந்தது. இந்த கேன்சர்ன்றது வந்து புற்றுநோய் தொற்று நோய் அல்ல. அதுல முக்கியமா பெண்களுக்கு வரக்கூடிய கருப்பை வாய் கேன்சர், மார்பக கேன்சர், இந்த ரெண்டு கேன்சர் தான் மெயினா இங்க ஃபோக்கஸ் பண்றோம். பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய புற்றுநோய் இது ரெண்டு தான். இதுல கருப்பை வாய் புற்றுநோய் வராமலேயே தடுக்கப்படக்கூடிய ஒரு புற்றுநோய் இது. ஏன்னா ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் 16, 18 அந்த வகையினால வரக்கூடிய புற்றுநோய் இது. திருமணமான எந்த பெண்ணுக்கு வேணாலும் இந்த தொற்று ஏற்படலாம். இந்த தொற்று இருக்கிற ஸ்டேஜ்லயே கண்டுபிடிச்சிட்டோம்னா கருப்பை வாய் புற்றுநோய் வராமலே தடுக்கலாம். எப்படி போலியோ இல்லாத இந்தியாவை உருவாக்கி இருக்கிறோமோ, இல்ல இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கிற ரேடியேஷன், ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்கலாம். இதுக்கு வந்து சுய பரிசோதனை முறையில ஏர்லியா டயக்னோஸ் பண்ணிக்க முடியும். எல்லா பெண்களும் சுய பரிசோதனை பண்ணிக்கணும் மார்பகத்துக்கு. அதை தாண்டி 40 வயசு கீழே உள்ள பெண்கள் வந்து மார்பகத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கணும். 40 வயது அதுக்கு மேல உள்ள பெண்கள் வந்து மார்பகத்துக்கு எக்ஸ்ரே மேமோகிராம் டெஸ்ட் எடுத்துக்கணும். இன்றைக்கு அந்த காஸ்ட்லியான அந்த எக்ஸ்ரே மேமோகிராம் டெஸ்ட்டை இங்க வந்து இந்த தொண்டு நிறுவனங்கள் எல்லாரும் இணைந்து அந்த மார்பக எக்ஸ்ரே மேமோகிராம் எடுக்கிறோம். இதுல ஈவன் ஒரு 0 ஸ்டேஜ்ல ஒரு புள்ளி அளவு ஒரு சின்ன கட்டியோ நார்மல் கட்டியோ அசாதாரணமான கட்டியோ இருந்தா கண்டுபிடிச்சு அவங்கள வந்து பெரிய புற்றுநோய் இந்த பெரிய நிலைக்கு தள்ளப்படாம லட்சம் லட்சமா செலவு பண்ணாம ஆர்கனை இழக்காம அவங்கள காப்பாத்துறது தான் எங்களுடைய மிகப்பெரிய நோக்கம். கடவுள் எவ்வளவு நாள் வாழ்நாள் கொடுத்திருக்காரோ அவ்வளவு நாள் பெண்கள் ஆரோக்கியமா புற்றுநோய் இல்லாம வாழணுன்ற நோக்கத்துலதான் இந்த கேம்ப் இன்னைக்கு இங்க நடந்துட்டு இருக்கு. இது இந்த ஏரியாவில் இருக்கிற பெண்களுக்கு மிகவும் உதவியா இருக்கும். இது வெளியில போய் பண்ணணும்னா ஒரு 5000 ரூபாய் மினிமம் செலவாகும். ஒரு கார்பரேட் ஹாஸ்பிட்டல் போனா 8,000-10,000 ரூபாய் செலவாகும். இன்றைக்கு ஃப்ரீயா இலவசமா இந்த பகுதியில் இருக்க பெண்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. இதனுடைய நோக்கம் புற்றுநோய் வருமுன் பெண்களை பாதுகாப்பது தான். நன்றி.